வாங்க பாசித், எப்படி இருக்கீங்க? 2-3 நாளாக லைவே போடல, டைம் இல்லை. எப்படி இருக்கீங்க பாசித்? அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் பிஜிலி. ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? கொஞ்சம் பாசித் கொஞ்சம் சொல்லுங்கள். சவுண்டெல்லாம் கிளியராக இருக்கா? நான் இங்கே நல்லா இருக்கேன் பாசித், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பராக கேட்குது. ஓகே, ரொம்ப நன்றி பாசித். ஒரு நாள் டூகெதர் ஜாயின் பண்ணலாம், ஓகேவா? ஒரு ஒரு வாரம் போட்டோம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் பிஜிலி. சரியான வெயில். லைக் போடுங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 3 மணி ஆயிடுச்சு. இப்போது மதியம்தான், மாலை இல்லை.
நெட்வொர்க்கும் அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் வருது. திடீர்னு லைன் கட் ஆயிருச்சு. 22 பேர் இருந்தாங்க லைவ்ல, டக்குனு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் ஊர்லெல்லாம் வெயில் எப்படி இருக்குது? இங்கே சரியான வெயில். 2 நாளாக மழை மேகமாக இருந்துச்சு, இப்போ பழையபடி வெயில் ஆரம்பிச்சிருச்சு. வாங்க மயில், மதிய வணக்கம். ஸ்டாலின் கூறியுள்ளார். என்ன கூறியுள்ளார்? அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் பிஜிலி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது, பார்த்து கொண்டிருப்பது பிஜிலி சேனல். எங்கள் ஊரில் செம வெயில், வேலைக்கே போக முடியலை. என்ன பண்ணுறது? எல்லா இடமுமே வெயில், சரியான வெயில் தான், கடுமையான வெயில். அனைத்து வகையான அனைத்து நண்பர்களுக்கும் மகிழ்ச்சி. புனித வெள்ளி நல்வாழ்த்துக்கள். புனித வெள்ளின்னு வரல, இன்னைக்கு புனித வேளன். ப்ரோ, நீங்கள் புனித வெள்ளி சர்ச்சுக்கு போவீங்களா? எனக்கு வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நான் எல்லா கோயிலுக்கும் போவேன், சர்ச்சுக்கு மட்டும் இல்லை. எனக்கு வந்து நான் பொதுப்படையான மனுஷன், எல்லா கோயிலுக்கும் போவேன். சர்ச்சுக்கு போவேன், மஸ்ஜிதுக்கு போவேன், தர்காக்களுக்கு போவேன். பிஜிலி சார் லைவில் வர அனைவருக்கும் மதிய வணக்கம். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதுக்கான கருத்து, அதாவது எல்லா கடவுளும் ஒன்று அப்படிங்கிறது அதோட கருத்து. எல்லா கடவுளும் ஒன்று. கடவுள் வந்து ஒருவரே. மனிதனாக வந்து பிரிச்சுக்கிட்டது தான். மனிதன் வந்து அவங்கவுங்க தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டாங்க. இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், சிக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஆனால் கடவுள் என்பது ஒருவரே. உலகம் பூரா மக்கள் எப்படி ஒரே மாதிரி இருக்கிறாங்களோ அதே மாதிரி கடவுள் ஒருவரே தான். எல்லோரும் பிஜிலியாக முடியுமா? அதாவது அப்படி இல்லை, என்னோட கருத்து அது. அவங்கவுங்க இஷ்டம். எல்லோரும் பிஜிலியாக முடியாது, அவங்கவுங்க இஷ்டத்தை பொறுத்தது. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்கள் பிடிக்கும். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? நான் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு சோசியல் ஒர்க்கில் இருக்கிறதுனால நம்ம வந்து மதத்தை பார்க்க முடியாது. ஜாதி எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதியை நான் வந்து பார்க்க மாட்டேன். நம்மக்கிட்ட இருந்த குழந்தைங்கள்லாம் எல்லா ஜாதி பிள்ளைங்களும் இருந்தாங்க. அதனால் நம்ம வந்து ஜாதியை பார்க்க மாட்டோம். ஜாதி பார்க்க மாட்டோம், மதம் பார்க்க மாட்டோம். யார் யாருக்கு எது எது பிடிக்குதோ அதில் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. யாருக்கு என்ன மதம் பிடிக்குதோ அவங்க அதில் இருந்துக்கலாம். யாருக்கு என்ன, சிலருக்கு ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும் இல்லையா, எப்படி அதே மாதிரி தான் அவங்கவுங்களுக்கு எது பிடிக்குதோ அதில் இருக்கலாம். ஒரே ஒரு கடவுள், அது கிரைட். ஒரே ஒரு கடவுள் தான் உலகம் பூராமே. மனிதனாக பிரிக்கப்பட்டதான். மதம், ஜாதி, ஏழை, பணக்காரன் கிடையாது. அதாவது பணம் வந்து நம்ம தான் சம்பாதிக்கிறோம். பணம் நம்ம சம்பாதிக்கிறோம். பணம் நம்மளை சம்பாதிக்காது. பணம் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. சிலர்கிட்ட இருக்கும், சிலர் இல்லாமல் இருக்கும். ஆனால் மனிதன் எல்லாரும் ஒரே மாதிரி தானே இருக்க முடியும். பணம் வந்து ஓடுற தண்ணி மாதிரி, மழை பெஞ்சா தண்ணி வரும். அது எங்கே போகுதுன்னு சொல்ல முடியாது. தண்ணி போய்கிட்டே இருக்கும். அதேமாரி தான் கையில் வர்ற பணமும் அதேமாரி தான். தண்ணியும் வந்து யாருக்கும் சொந்தம் கிடையாது. ரோட்டில் ஓடும் தண்ணி அது ஏதோ ஒரு குளமோ ஆறோ நதியோ அந்த மாதிரி போய் சேரும். அடுத்தால அது வந்து சுற்றி வளைச்சி நமக்கே குடிக்கிறது கூட அந்த தண்ணிக்குள்ளே வந்து சேரும். ரோட்டில் ஓடுற தண்ணி எங்கேயோ சுற்றி வளைச்சி நம்ம குடிக்கிறது கூட வந்து சேர்ந்துடலாம். அந்த மாதிரி கூட ஆகும். பணமும் அதேமாரி சுற்றி சுற்றி வரும்.
இன்னைக்கு என் கையில் இருக்கிற பணம் இன்னொருத்தர் கைக்கு போகும், அங்கேருந்து இங்கே வரும், இங்கேருந்து அங்கே அப்படியே போய்கிட்டே இருக்கும். நிரந்தரம் கிடையாது. தண்ணியும் பணமும் ஒன்று. பிறருக்கு தீங்கு விளைவிக்காதவன் கடவுளுக்கு சமமானவன். கண்டிப்பாக பிறருக்கு தீங்கு விளைவிக்காதவங்க வந்து எதையுமே சாதிக்க முடியும். முடிஞ்சால் உதவி செய்யணும், முடியலையா நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு போயிடணும். நம்ம வார்த்தையாலையும் உதவி செய்யலாம். பிறருக்கு உதவி செய்யணுங்கிறது பணம் காசு கொடுத்து உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம வார்த்தைகளாலும் உதவி பண்ணலாம். நம்மளோட ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஒவ்வொரு சொத்துன்னு தான் சொல்லணும். ஏன்னா சிலர் வந்து ஒரு வார்த்தை ஒன்றை உருவாக்கும், ஒன்றை அழிக்கவும் செய்யும். ஒரு ஊரில் வந்து ஒரு சின்ன வார்த்தை ஒரு ஊரவே அழிச்சிருக்கு. ஒரு ஒரு வார்த்தை ஒன்றை உருவாக்கவும் செய்யும். ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி ஒருத்தர் திட்டிடுவாங்க. அந்த ஒரு வார்த்தை வந்து என்ன பண்ணும், பெரிய கலவரத்தை கூட உருவாக்கிடும். ஆனால் ஒரு வார்த்தை வந்து அதேமாரி நல்லதும் நிறையா செய்யும். நமக்கு வந்து காசு பணம் கொடுத்து தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம வார்த்தையாலையும் உதவி செய்யலாம். அதுக்காக இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ரொம்ப கரெக்டாகவும் நடக்க முடியாது பழைய காலங்கள் மாதிரி. வீடு வீடுக்கு போவதால் எரியப்படும் நன்மை தீமை என்ன? வீடு வீடு லீஸுக்கு போவதால், புரியலையே அந்த கமாண்டு. போவதால் ஏற்படும் நன்மை தீமை என்ன? வீடு வீசு லீஸுக்கு, அது வார்த்தை எனக்கு இந்த கமாண்ட் திருப்பி போடுங்க பார்க்கலாம். வீடு லீஸுக்கு போவதாலா என்ன மீனிங் இல்லை? ஏற்படும் நன்மை. இந்த கமாண்டை கொஞ்சம் திருப்பி போடுங்க பார்க்கலாம் நண்பரே. மயில் இருக்கீங்களா லைவ்ல? வீடு லீஸுக்கு போவதால் ஏற்படும் நன்மை தீமை என்ன? வணக்கம், நான் உங்கள் பிஜிலி. ஒரு அரை மணி நேரம் மட்டும்.
வணக்கம், நான் உங்கள் பிஜிலி. இப்போ லாஸ்ட்டாக போட்ட கமெண்டை கொஞ்சம் ரிட்டர்ன் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிஜிலி சார் வணக்கம். பழனிசாமி வாங்க. பழனிசாமி எப்படி இருக்கீங்க பழனிசாமி? உங்கள் ஊரில் வெயிலெல்லாம் எப்படி இருக்குது? வணக்கம், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் பிஜிலி. நம்ம சேனல் வந்து அரசியல் களமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நலம், நாங்கள் நலமா தான், தாங்கள் நலமா? நலம். வாங்க சிசி தமிழ், வாங்க பிஜிலி அண்ணா. வணக்கம் சிசி தமிழ் நண்பரே. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் பிஜிலி. அரசியல் ஒரு சாக்கடை என்று சொல்வார்களே, அது உண்மையா? கடவுள், நான் கடவுள் இல்லை. அதாவது எப்படி தெரியுமா பழனிசாமி, சாக்கடை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சரியாக செஞ்சால் நல்ல விஷயம், தப்பாக செஞ்சால் அது சாக்கடை. சரியா? மாமா சீலா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வணக்கம். அதாவது அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியாக அந்த விஷயத்தை வந்து காமராஜர், கக்கன் அவங்கெல்லாம் இருந்தாங்க. அது நம்ம அவங்களோட அரசியலெல்லாம் நம்ம பார்க்கல, படிக்க தான் செஞ்சுருக்கோம். அவங்க செஞ்சது அரசியல், அது சாக்கடை இல்லை, அது சமூக சேவை. இப்போ செய்கிறாங்களே இது சாக்கடை. இந்த சாக்கடையை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகளை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அரசியல் என்பது சாக்கடை என்றால் யார் சுத்தம் பண்ணுவது? சூப்பராக சொன்னீங்க சிசி தமிழ், அருமை அருமை. சாக்கடை என்றால் யார் சுத்தம் செய்வது? நம்ம தான் சுத்தம் செய்யணும் கண்டிப்பாக. அதுக்காக தான் அதோட முயற்சிகள் தான்.
தவறை தவறாக செய்வது தான் தவறு. தவறை தவறாக செய்வது தவறு. அதாவது இப்போ பண்ணுற அரசியல் வந்து எப்படி தெரியுமா, சாக்கடையாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம சாக்கடை சாக்கடைன்னு நம்ம விலகி போயிட்டு இருக்குன்னா, அவங்க கொள்ளைக்கு மேலே கொள்ளை அடிச்சுட்டே இருக்காங்க. சரியா? அவங்க கொள்ளைக்கு மேலே கொள்ளை அடிச்சுட்டே இருக்காங்க. அதுக்காக தான் வந்து நம்ம வந்து அப்படி எல்லாருமே ஒதுங்கி போயிட்டா, அரசியல் சாக்கடை சாக்கடை ஒதுங்கி போயிட்டா, அவங்க இருக்கிறவனே பணம் காசு இருக்கிறவனே அவனை கூட கொஞ்சம் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு சேர்த்துக்கிட்டே இருக்கான். தாங்கள் டிவியில் ஒரு நேரலை தொடரலாமே. கண்டிப்பாக பழனிசாமி, அதோட முயற்சிகள் தான் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஓரிரு நாட்களில் அதோட ஒரு நேரலை போட போகிறேன் நான். ஃபுல்லாக அரசியல் சம்மந்தம். ஏன்னா இப்போ நான் ஒரு சமூக சேவகன். சமூக சேவகனாக இருந்தாலுமே இப்போது நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற வேண்டி இருக்குது. அவங்க தப்பு செய்கிறதெல்லாம் நம்ம வந்து அப்படியே விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அவங்க மேலும் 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 தப்பை செஞ்சுட்டு தான் இருப்போம். இப்போ சிசி தமிழ் சொன்னார்ல, சுத்தம் செய்வது யார்? சாக்கடை தான். சுத்தம் செய்ய வந்தான், சுத்தம் செய்ய வந்தான் என்பார்கள் பிஜிலி அண்ணா. அதாவது யாரும் ஒதுங்கக்கூடாது. என்னோட கருத்து என்னென்னா, இளைஞர்கள் எல்லாருமே மனிதர்கள், இளைஞர்கள் இல்லை, யார் யாருக்கெல்லாம் ஓட்டுரிமை இருக்கோ அவங்களாம் வந்து ஒதுங்கவே கூடாது. நம்ம ஒதுங்க ஒதுங்க தான் எல்லா கொள்ளையும் நடந்துகிட்டு இருக்கு. விவோ ஆஃபீஸில் கொள்ளை, எலக்ட்ரிக் ஆஃபீஸில் கொள்ளை, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொள்ளை, எல்லா இடமும் சும்மா அப்படியே ஆறாக ஓடிட்டு இருக்கு. தாங்கள் முகம் காட்டி லைவ் போடவும். கண்டிப்பாக நான் முகம் காட்டி தான் லைவ் போடுவேன். இந்த கேமரா சரியில்லை. நான் இப்போ வேற ஒரு மொபைலில் போட்டுட்ருக்கேன். இந்த கேமரா வந்து ஃப்ரண்ட் கேமரா ரொம்ப மோசமாக இருக்கும். அதுக்காக சரி போட்டிருக்கேன். முகம் காட்டி தான் போடுவேன். நான் விஜய் சேர்ந்து சுத்தம் செய்ய போகிறேன். கண்டிப்பாக எதுலையாவது ஒன்றில் சேர்ந்து சுத்தம் செய்யுங்க. மொத்தத்தில் அது யார் கூட சேர்ந்தாலும் சரி, விஜய் கூட சேருங்க. கண்டிப்பாக புது ஆட்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதான் நான் சொல்லுவேன். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. பிஜிலி டிவி அண்ணா வணக்கம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். வாங்க டிஎஸ்கே, எப்படி இருக்கீங்க டிஎஸ்கே? ஏதாவது ஐடியா சொல்லுங்கள். அதாவது நீங்கள் லைவுக்கு வாங்க, நம்ம இதை பற்றி நிறைய பேசுவோம் பழனிசாமி. இதை பற்றி நிறைய பேசிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் சுத்தம் செய்யணும். ஏன்னா யாருமே ஒதுங்கக்கூடாது. வருங்காலங்களில் ஒதுங்கணும் அப்படின்னு சொன்னால் நாட்டை விற்றுட்டு போயிடுவாங்க. நாடு நாடாக இருக்காதுங்க. பாருங்க, இப்போ நம்ம இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மரங்கள் லாரி லாரியாக வெட்டி போய்கிட்டே இருக்குது. இப்படியே மரம் வெட்டப்பட்டுக்கிட்டே இருந்தால் நாளைக்கு நம்ம உலகத்தில் வாழ முடியுமா? இப்போவுமே பாருங்கள் எவ்வளோ சூடு. ஓட்டு போடுவதற்கு ஓட்டு கார்டு கூட இல்லை. அது வாங்கிக்கலாமே, அப்ளை பண்ணி வாங்கிக்கலாமே. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் பழனிசாமி, நான் எப்படி ஏற்படுவது கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
நான் எப்படி எடுப்பது? ஓஹோ! அதுக்கு நீங்கள் உங்களோட ஆதார் கார்டு கொண்டுட்டு அந்த அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு டைம் ஒதுக்கும். அந்த டைமில் தான் நீங்கள் எடுக்க முடியும். அல்லது நீங்கள் எந்த மாவட்டம் வந்து நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா அதுக்கு அங்கே எடுத்துக்கலாம். ஆதார் கார்டு இல்லையே. ஆதார் கார்டு எடுத்துக்கலாமே, அதுவும் எடுத்துக்கலாமே. இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லையா? ஆதார் கார்டு இல்லைன்னா ஆதார் கார்டு எடுத்துக்க வேண்டியதான். ஓட்டர் ஐடி இல்லைன்னா ஓட்டர் ஐடி எடுத்துக்க வேண்டியதான். வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர். ஓகே, நீங்கள் வந்து ஆதார் கார்டு இல்லைன்னா நீங்கள் ஆதார் சென்டர் இருக்கு இல்லையா, அங்கே போய் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க, நீங்கள் கொண்டு போனால் ஆதார் எடுத்துக்கலாம். இவ்வளோ நாள் எப்படி ஆதார் கார்டு இல்லாமல் இருக்கிறீங்க? உங்களை இணைத்து சொன்னீர்களா பிஜிலி அண்ணா? உங்களை இணைத்து கொள்வீர்களா பிஜிலி அண்ணா? எங்கே இணைக்க சொன்னீங்க சொல்லுங்கள், எதில் இணையணும் சொல்லுங்கள், இணைச்சிக்கலாம். அதை எப்படி எடுப்பது? காசு எல்லாம் ஆகும். இல்லை இல்லை, காசெல்லாம் ஒன்றும் ஆகாது பழனிசாமி, காசெல்லாம் ஆகாது. நீங்கள் உங்கள் தாலுகா ஆஃபீஸு பக்கத்தில் தாலுகா ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸு, அங்கே போங்க, அங்கே எடுத்துக்குவாங்க, அங்கே எடுத்துருவாங்க. சரிங்களா? ஒரு 50 ரூபா 100 ரூபா செலவாகும், அதிகமாகலாம் ஆகாது. 50 ரூபா அல்லது 100 ரூபா, அவ்வளோதான், அதிகமாகலாம் ஆகாது. போங்க அண்ணா, கமாண்டு படிக்கலை, படிச்சுட்டு தான் இருக்கேன் அண்ணா. என் கமாண்டு படிக்கலை. என்ன கமாண்டு? எல்லா கமாண்டும் படிச்சுட்டேனே, படிச்சுட்டு தான் இருக்கேன் சிசி. சில கமாண்டு வராமல் கூட இருக்கலாம். இருங்க, ஒரு கஸ்டமரை பார்த்துட்டு வரேன். சொல்லுங்க.